விமானம் உயர பறந்து கொண்டிருந்தது. உலகிலேயே மிக விரைவான பயணிகள் போக்குவரத்து சாதனம் விமானம் என்பது யாவரும் அறிந்த விடயம். ஆனால் அவன் இருந்த மனநிலையில் அது ஆமை வேகத்தில் பறந்து கொண்டிருப்பது போன்ற உணர்வை அவனுக்கு ஏற்படுத்தி இருந்தது. விமானத்தில் வழங்கப்பட்ட உணவுகளோ பானங்களோ அவனுக்கு சுவைக்கவில்லை. கடந்த சில நாட்களாகவே அவன் சரியாக சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை. ஆனால் விமானத்தில் பயணிகள் எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க அவன் மட்டும் விமானத்தில் ஏறியதிலிருந்து எப்போது ஊருக்கு போய் சேர்வேன் என்ற மனநிலையில் இருந்தமையால் விழித்து கொண்டே இருந்தான். விமானம் தரையிறங்குவதற்கான அறிவுறுத்தல்கள் ஒலித்தது. அது ரமணனின் மனதுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவே இருந்தது. அமெரிக்காவிலிருந்து அவசர அவசரமாக தாய்நாட்டுக்கு செல்ல வேண்டி இருந்ததாலும் விமானச்சீட்டு கிடைப்பதில் சிக்கலாக இருந்தமையினாலும் மனைவி பிள்ளைகளை அங்கேயே விட்டுவிட்டு வர வேண்டியதாகிவிட்டது. அவன் மனைவி பிள்ளைகளை விட்டு வேறொரு தேசத்துக்கு தனியாக செல்லும் முதல் சந்தர்ப்பமாக இது இருந்தது. 2019ஆம் ஆண்டின் இறுதியில் சீனாவின் வுகான் மாகாணத்தில் அமைந்துள்ள மொத்த விற்பனை உணவுச் சந்தையிலிருந்து பரவியதாக அறியப்படும் கொரோனா வைரஸ் தற்போது அங்கு உயிரிழப்புகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. கொரோனா வைரஸ் சீனாவுக்கு வெளியே முதன் முதலாக தாய்வானில் பரவத் தொடங்கி தற்போது இத்தாலி, ஸ்பெயின் போன்ற நாடுகளிலும் பரவி உயிரிழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. வேறு சில நாடுகளிலும் 1, 2 என விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் பரவ ஆரம்பித்துள்ளது. கொரோனா வைரஸ் எப்படி உருவானது என்பது தொடர்பில் பலவிதமான செய்திகள் பரவிக்கொண்டிருந்தாலும் உண்மையான காரணம் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் கொரோனா வைரஸ் தானாக உருவாகவில்லை, சீனாவால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட வைரஸ் தான் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மூன்றாம் உலகப் போரின் தொடக்கமாகவே கொரோனா வைரஸ் தொற்று பரவல் பார்க்கப்பட்டு வருகின்றது. இந்த பரபரப்பான சூழலில்தான் பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து தனது தாய்நாட்டுக்கு அவன் அவசர அவசரமாக புறப்பட வேண்டியதாகிவிட்டது. இந்த நெருக்கடியான சூழலிலும் நாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு தந்தமைக்காக இறைவனுக்கு அவன் நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தான். முதுமை காரணமாக நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்த அவனது அப்பாவின் உடல்நிலை சற்று மோசமடைந்த செய்தி கேட்டுத்தான் அவன் ஊருக்கு புறப்பட்டிருந்தான். அவன் தந்தை மீது அதீத பாசம் வைத்திருப்பவன். தனது உயர்வுக்காக தன்னை வருத்தி பாடுபட்டு தனது வளர்ச்சியை பார்த்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கும் அப்பாவை தன்னுடன் அமெரிக்காவிற்கு கூட்டிச் செல்ல எத்தனையோ தடவை அவன் கேட்டிருப்பான். அப்பாவும் மகன் மீது அதீத பாசத்தை கொண்டிருந்தாலும் சொந்த ஊரை விட்டு செல்ல அவர் விரும்பவில்லை. அவனும் அமெரிக்காவில் இருந்து தினமும் தொலைபேசி மூலம் அப்பாவுடன் கதைப்பதையும் விடுமுறையின் போது அவரை ஊருக்கு வந்து பார்த்து செல்வதையும் அவன் தவறவிடுவதில்லை.
தற்போது விமானம் தரையிறங்கி விட்டது. அவனும் தாய் மண்ணில் கால் பதித்து விட்டான். விமான நிலையம் வழமையான நடைமுறைகளிலிருந்து விலகி சற்று மாறுபட்ட நடைமுறைகளை கொண்டிருந்தது. அதை அவனால் அவதானிக்க முடிந்தது. விமான நிலையத்தினுள் நுழைந்த பயணிகளுக்கு கிருமி தொற்று நீக்கியினை வழங்கி கைகளை சுத்தப்படுத்த வைத்து முகக்கவசங்களை வழங்கி அணியச் செய்தார்கள். பயணிகள் யாவர்னதும் உடல் வெப்பநிலைகள் பரிசோதிக்கப்பட்டு வெளியே செல்ல விடாது தடுத்து வைக்கப்பட்டார்கள். வழமையான படிவங்களுடன் மேலதிகமாக புதிய படிவங்களையும் வழங்கி பூர்த்தி செய்ய சொன்னார்கள். அவன் எவ்வளவு வேகமாக ஊருக்கு செல்ல எதிர்பார்த்தானோ அதற்கு மாறாக விமான நிலைய நடைமுறைகள் இருந்தது அவனுக்கு எரிச்சலை ஊட்டியது. விமான நிலைய நடவடிக்கைகள் பயணிகளுக்கிடையில் சலசலப்பை ஏற்படுத்தியது. பொறுமையிழந்த அவன் விமான நிலைய பணியாளர் ஒருவரை விசாரித்தான். ஏன் எங்களை வெளியே விடாம தடுத்து வச்சிருக்கிறீங்க? எமது நாட்டில் முதலாவது கொரோனா தொற்று ஏற்பட்டவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் கொரோனா தொற்று ஏற்படாமல் தடுக்க வெளிநாட்டிலிருந்து வார பயணிகளை 14 நாட்களுக்கு தனிமைப்படுத்த வேண்டியிருப்பதால் எல்லோரையும் தனிமைப்படுத்தல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கத்தான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற பதில் அவனுக்கு கிடைத்தது. அவன் உயரதிகாரிகளை சந்தித்து தான் அவசரமாக போக வேண்டியிருப்பதை விளக்கி வீடு செல்வதற்கு அனுமதி கேட்டான். இது நாட்டு மக்களின் நலனுக்காக அரசினால் அறிவிக்கப்பட்ட உத்தரவு. அதை மீற எங்களால் முடியாது. தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க என்ற பதில்தான் அந்த மேலதிகாரியிடம் இருந்து அவனுக்கு இறுதியாகவும் உறுதியாகவும் கிடைத்தது. அவனுக்கு கிடைத்த பதில் அவன் இதயத்தில் வலியை ஏற்படுத்தியது. 14 நாட்களின் பின் அவனுக்கு கொரோனா தொற்று இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின்தான் அவன் அப்பாவை பார்க்க போக முடியும். அதுவரை அப்பா அவனுக்காக காத்து கொண்டிருக்க இறைவனை நாம் வேண்டுவோம். கொரோனா உயிர்களை மட்டுமல்ல உணர்வுகளையும் கொல்கின்றது.